நமசிவாய. பிரம்ம முகூர்த்தம் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய ஒரு money manifestation மெத்தட் தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து பணம் மட்டும் அப்படின்ற மாதிரியான விஷயம் இல்லாமல் உங்களுடைய கர்மா கிளென்சிங் அப்படின்ற மாதிரியான விஷயங்களும் ஒரே ஒரு பதிவில் உங்களுடைய வாழ்க்கையில நம்ம வந்து எந்தெந்த மாதிரியான பரிகாரங்கள் மெயினாக நம்ம வந்து உபாயங்கள் என்று நம்மளுடைய பழங்கால கிரந்தங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறதோ அந்த விஷயங்கள் எல்லாமே கவர் பண்ற மாதிரியான ஒரு முறையாக இதை வந்து நான் வந்து உருவாக்கியிருக்கிறேன். ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவான ஒரு மெத்தடாக இருக்கும். ஆல்ரெடி உங்களுக்கு பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து ஏதாவது இந்த மாதிரி ரிச்சுவல்ஸ் செய்கிற பழக்கம் இல்லை என்றாலும் ஒரு இருபத்தி ஒரு நாள் இந்த ஒரு விஷயம் செய்து பார்த்தீர்கள் என்றால் உங்கள் வாழ்க்கை மிக மிக நல்ல முறையாக மாற்றம் அடைவதை நீங்கள் வந்து உடனடியாகவே உணர முடியும்னு வச்சுக்கோங்களேன். அந்த டுவெண்ட்டி ஒன் டேஸே வந்து ரொம்ப ஜாஸ்தி. பட் டுவெண்ட்டி ஒன் டேஸ்ங்கிறது கண்டிப்பாக செய்யணும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமா நீங்கள் இது வரைக்கும் பழக்கம் இல்லைன்னா வச்சுக்கோங்க. ஆல்ரெடி பிரம்ம முகூர்த்தத்துக்கு பழக்கம் இருக்குது அப்படின்ற மாதிரி இருக்கிறவங்களாம் இந்த ஒரு விஷயத்தையும் சேர்த்து செய்வது அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். பிரம்ம முகூர்த்தம் அப்படின்ற ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நான் ஏற்கனவே பல ஆண்டுகளுக்கு முன்னாலே பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னா என்ன, அதாவது ஒரு நாளைக்கு வந்து முப்பது வகையாக நம்மளுடைய முகூர்த்தம் அப்படின்னு நாற்பத்தெட்டு நாற்பத்தெட்டு நிமிஷமா வந்து வகுத்திருக்கிறார்கள். ஒவ்வொரு முகூர்த்தது ஒவ்வொரு நாற்பத்தெட்டு நிமிஷத்திற்கும் ஒரு வித வகையான விஷயங்களை செய்தால் ஒரு வகையான பலன் இருக்கும் அப்படின்ற மாதிரியான விஷயமா கூட நம்ம வந்து எடுத்துக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் யாருக்கு சன்ரைஸ், நான் அகைன் சொல்றேன், இப்போ வந்து இன்டர்நேஷ்னல் பீப்புள் ஆகட்டும் அல்லது வேற யாராக இருக்கட்டும், பிரம்ம முகூர்த்தம் பார்க்கறதுக்கு ஒரு Panchanga Link ஒன்று கொடுக்குறேன். அதை நீங்கள் கீழே போய் பார்த்துக்கோங்க. அந்தந்த நாளில் என்னென்ன ப எது நமக்கு வந்து சன்ரைஸ் படி நமக்கு எப்படி ப பிரம்ம முகூர்த்தம்னு தெரியுதுன்னு. உதாரணத்துக்கு ஒரு திருநெல்வேலியில் ஒருத்தர் இருக்காரு, மதுரையில் ஒருத்தர் இருக்காங்க அப்படின்ற மாதிரி இருக்கிறவங்களாம் பிரம்ம முகூர்த்தம்ங்கிறத நான் வந்து டெய்லி எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இன்னைக்கே அடுத்த நாளுடைய பிரம்ம முகூர்த்தத்தை தெரிஞ்சுக்கலாம். அது மாதிரி டேட் அதை நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணிக்கணும். டேட் சேஞ்ச் பண்ணிக்கிட்டா நெக்ஸ்ட் டே சன்ரைஸ் பேஸ் பண்ணி பிரம்ம முகூர்த்த டைம் என்னன்றது அதில் கொடுத்துருக்கும். ராகு காலம் மற்றது எல்லாமே அதில் கிளியராகவே இருக்கும். ஸோ அந்த ஒரு விஷயத்தை பார்த்து நீங்கள் வந்து அந்த நாளுக்கு என்னென்ன செய்யணும் அப்படின்றது நீங்கள், அதாவது பிரம்ம முகூர்த்தத்தில் என்ன செய்யணும் அப்படின்ற மாதிரியான விஷயம், ராகு காலத்தில் என்ன செய்யக்கூடாது, இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்ல. ஸோ அது மாதிரியான விஷயமா நீங்கள் இது பண்ணிக்கலாம். இது வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல் டூலாக இருக்கும். நான் ஆல்ரெடி நேற்று நான் வந்து ஒரு பதிவு போட்டிருந்தேன். அந்த பதிவிலும் அது பார்த்தோன்னா ஹோரையை கண்டுபிடிக்கிறதுக்கு உண்டான ஒரு விஷயம் கொடுத்தேன். சேம் வெப்சைட் தான். அதில் வந்து நல்லா அக்யூரசி அப்படிங்கிறது நல்லா இருக்கிறதுனால அதை சர்ச் பண்ணுறேன், வேற ஒன்றும் கிடையாது. ஸோ இப்போ அந்த பிரம்ம முகூர்த்தம் அப்படின்ற விஷயம், அந்த முப்பது வகையான முகூர்த்தம் அப்படின்றத பொறுத்த வரைக்கும் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் அப்படின்னு நான் விளக்கி சொல்லியிருக்கிறேன். அன்ஃபார்ச்சுனேட்லி நம்ம சேனலில் இல்லை, அது வேற ஒரு சேனலில் பண்ணியிருந்தது, அது நல்லா போயிருந்தது. ஸோ அந்த ஒரு முகூர்த்தம் அப்படின்ற விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா காலையில் சன்ரைஸ் ஆகுது இல்லையா, காலையில் சன்ரைஸ் ஆகிட்டு எப்போ சன்ரைஸ் ஆகுது, உதாரணத்துக்கு ஒரு ஆறு அஞ்சு ஆறு பத்துன்னு ஆகுதுன்னா அதிலிருந்து வரக்கூடிய ஒரு நாற்பத்தி எட்டு நிமிஷங்கள் ருத்ர முகூர்த்தம் என்று சொல்லுவார்கள். ஸோ இந்த டைம்ல என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ருத்ரம் சமகம் கேட்கறது வந்து ரொம்ப ரொம்ப அதீதமான ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். சிவ வழிபாடு ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். மற்றபடி வந்து அந்த ஒரு ஃபார்ட்டி எயிட் மினிட்ஸ்ல நம்ம ஏதாவது ஒரு விஷயம் செய்யணும், அதாவது சன்ரைஸ்க்கு அப்புறமா வரக்கூடிய ஃபார்ட்டி எயிட் மினிட்ஸ், ஸோ அதுலேருந்து நம்ம ஏதாவது ஒரு முக்கியமான விஷயங்கள் செய்ய வேண்டும் அப்படின்ற மாதிரி, அதாவது manifestation மெத்தட்ஸோ அல்லது வேறு மாதிரியான வேறு வேறு மெத்தட்ஸ் எல்லாம் செய்யறது அப்படின்றது வந்து வெகு அளவில் பணம், அதாவது பலன் தராதுன்னு வச்சுக்கோங்க. அதே மாதிரி பணம் ரீதியான விஷயங்கள் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள், ஏதாவது ஒரு பிஸ்னஸ் ரிலேட்டட் விஷயமோ, எந்த ஒரு விஷயம் புதிய விஷயங்கள், பழைய விஷயம் சொல்லலை, ஆல்ரெடி நீங்கள் செஞ்சிருந்தீங்கன்னா அது தவிர புது விஷயங்கள் நீங்கள் ஏதாவது அந்த ஒரு ஃபார்ட்டி எயிட் மினிட்ஸில் நீங்கள் செய்கிறீங்கன்னா அது பெரிய அளவில் பலன் தராது. அது வந்து ஒரு பேட் முகூர்த்தா, அதாவது மெட்டீரியலிஸ்டிக் விஷயத்துக்கு பேட் முகூர்த்தா, ஸ்பிரிச்சுவல் விஷயத்துக்கு குட் முகூர்த்தா. ஸோ இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து கரெக்டாக தெரிஞ்சுக்கணும். ஸோ அப்படிதான் நம்ம பேட் முகூர்த்தானோன்னா அது ஓவராலாக அதில் எதுவுமே செய்யக்கூடாதுன்னு அர்த்தம் கிடையாது. எந்த ஒரு முகூர்த்த வேலையுமே சில விஷயங்கள் செய்யக்கூடாதுன்னு இருந்தால் வேற சில விஷயங்கள் நம்ம வந்து செய்யலாம் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ அப்போ மெட்டீரியலிஸ்டிக்காக நம்ம வந்து செய்யக்கூடிய விஷயங்களுக்கு வந்து அது பலன் தராது அப்படின்னு. அதுக்கு முன்னால் வருது இல்லையா, இப்போ வந்து சூரிய உதயத்திற்கு முன்னால் ஒரு ஃபார்ட்டி எயிட் மினிட்ஸ் வருது. உதாரணத்துக்கு இப்போ நம்ம ஆறு மணினே வச்சுப்போம். ஆறு மணிக்கு முன்னால் இருக்கக்கூடிய நாற்பத்தெட்டு நிமிஷம் இருக்கு இல்லையா. பொதுவாகவே நம்ம வந்து பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லும்போது என்ன சொல்லுவாங்கன்னா நாலரைலேருந்து ஆறுன்னுவாங்க. அது இல்லை, அது உண்மை இல்லை. அதுக்கு தான் இவ்வளோ விளக்கம் கொடுத்துட்டு இருக்கேன். ஸோ இப்போ அந்த சன்ரைஸ்க்கு முன்னால் இருக்கக்கூடிய அந்த ஃபார்ட்டி எயிட் மினிட்ஸ் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா அதற்கு பெயர் வந்து சமுத்திர முகூர்த்தம் என்று சொல்லுவார்கள். சமுத்திர முகூர்த்தம் அது வந்து நல்ல முகூர்த்தம் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு முன்னால் ஒரு ஃபார்ட்டி எயிட் மினிட்ஸ் இருக்கு இல்லையா, ஓவராலாக நைன்டி சிக்ஸ் மினிட்ஸையும் நம்ம வந்து சேர்த்திடுறோம். இப்போ தனித்தனியாக இந்த மாதிரி சொல்றதுக்கு நிறைய பேருக்கு வந்து அந்த டைம்ல பல காலங்களாக இந்த ஒரு விஷயம் பரவி வந்து கொண்டிருக்கிறது. அதுதான் பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு நம்ம வந்து ஈவன் கூகுளில் போய் பார்த்தா எதில் போய் பார்த்தாலுமே அது மாதிரி தான் இருக்கும். ஒரு ஜோதிட பெருமக்கள் நல்ல விஷயம் அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் முகூர்த்த ஞானம் உள்ளவர்களுக்கு மட்டுமே அந்த ஒரு விஷயம் தெரியும்னு வச்சுக்கோங்களேன். அதில் கூட பலருக்கு அது தெரியாம தான் இருக்கு. ஸோ அப்போ வந்து அந்த first forty eight minutes before before forty eight minutes, not first forty eight minutes, before sunrise forty eight minutes கடைசியாக இருக்கக்கூடிய அந்த ஃபார்ட்டி எயிட் மினிட்ஸ்ங்கிறது சமுத்திர முகூர்த்தம். அதற்கு முன்னால் இருக்கக்கூடிய ஃபார்ட்டி எயிட் மினிட்ஸ் பிரம்ம முகூர்த்தம் சொல்லிட்டு நாம இதை சேர்த்தியே செஞ்சிடுறோம் அப்படின்னா நம்ம அதை சேர்த்தியே செய்யறது நல்ல பலன் தரும். ஆனால் அந்த எக்ஸாக்ட் பிரம்ம முகூர்த்தம் சொல்றோம்ல, அந்த சன்ரைஸ்க்கு முன்னால் இருக்கக்கூடிய ஃபார்ட்டி எயிட் மினிட்ஸுக்கு முன்னால் இருக்கக்கூடிய ஃபார்ட்டி எயிட் மினிட்ஸ், ஸோ அது மாதிரியான ஒரு விஷயம் அப்படிங்கிறது நல்ல ஒரு பலன் தரும். அதுக்கு தான் நான் சொன்னேன் உங்களுக்கு. இது இது சில பேருக்கு இது வந்து கேட்கறதுக்கு ஒரு சில நபர்களுக்கு வந்து கொஞ்சம் குழப்பமாக இருக்கக்கூடும். அதனால தான் நான் லிங்க் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷனில் பாருங்க அப்படின்னா ஒரு ரெண்டு manthiram வரும், அந்த manthiram நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்க கண்டிப்பான முறையில். ஸோ அந்த லிங்க் யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். இது வந்து ஆப்பாக கூட இருக்குது, உங்களுக்கு வந்து மொபைல் ஆப்பாக கூட இருக்குது. அது நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டாலும் உங்களுக்கு வந்து பலன் தரும்னு வச்சுக்கோங்களேன். அப்பப்போ நீங்கள் மொபைலில் பார்த்துக்கலாம். நீங்கள் ஒவ்வொரு தடவையும் நீங்கள் எப்படி பார்க்குறது அப்படின்றது நீங்கள் உள்ளே போய் பார்க்கணும்னு அவசியம் கிடையாது. மொபைல் ஆப்பாவே நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்த்துட்டு வரலாம், அதுக்கு எதுவும் சார்ஜஸ் கிடையாது. ஸோ அப்போ இந்த ஒரு விஷயம். அப்போ அந்த பிரம்ம முகூர்த்தம் சமுத்திர முகூர்த்தம் என்ன டிஃபரன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓவராலாக இருக்கக்கூடிய இந்த முப்பது முப்பது முகூர்த்தம் சொன்னேன்ல, அந்த முப்பது முகூர்த்தத்தில் நல்ல முகூர்த்தம், மிக நல்ல முகூர்த்தம் அப்படின்லாம் ஒவ்வொன்று கொடுத்துட்டு இருக்கோம். ஒன்று ஒரு சிலதெல்லாம் வந்து வேண்டாத முகூர்த்தம் அல்லது கெட்டது, அசுபம், சுபம் இப்படியெல்லாம் வருவோம்ல. அதுலேயே அந்த முப்பதுலேயுமே வந்து ரொம்ப ரொம்ப சுப்பீரியரான ஒரு விஷயமாக சொல்லப்பட்டிருக்கிறதுங்கிறது இந்த பிரம்ம முகூர்த்தம்ங்கிறது. அதாவது ஃபார்ட்டி எயிட் மினிட்ஸுக்கு before forty eight minutes before sunrise. So இதுதான். ஸோ அப்போ அவ்வளோ ஒரு சுபமான ஒரு விஷயத்தை விஷயத்தில் நாம் செய்யக்கூடிய ஒரு சில விஷயங்கள் மூலமாக நம்மளுடைய எல்லா விஷயத்தையுமே சரி பண்ணிக்கலாம். ஓவராலாக ஒரு பணம் அப்படின்ற மாதிரியான விஷயம் மட்டுமல்லாமல் என்னென்ன விஷயங்கள் நமக்கு தடையாக இருக்கிறதோ அத்தனை விஷயங்களையுமே செய்துக்கணும் அப்படின்னு. ஸோ இப்போ இந்த பிரம்ம முகூர்த்தம், சமுத்திர முகூர்த்தம், ருத்ர முகூர்த்தம் இப்படியெல்லாம் வச்சிருக்காங்க. ஸோ இப்படியெல்லாம் எதற்காக நம்மளுடைய முன்னோர்கள் வைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிற விஷயத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டாதான் உங்களுடைய சந்ததியினருக்கு சொல்ல முடியும். எடுத்தோடனே நம்ம வந்து இது இது செய்யுங்க, இதை செய்யுங்க, இவ்வளோ பணம் வரும் அவ்வளோ பணம் வரும்னு பேசிக்கிட்டு இருந்தோம்னாலோ, இவ்வளோ செல்வம் வரும் இவ்வளோ நல்லது நடக்கும்னு பேசிக்கிட்டு இருந்தால் பிரயோஜனம் இல்லை. நம்ம பேசிக்காக எதனால அப்படின்றத தெரிந்து கொள்ள வேண்டும். ஸோ அப்போ அந்த பிரம்ம முகூர்த்தம் அப்படின்ற ஒரு பிரம்மா அப்படின்னு யோசிச்சு பார்த்துக்கோங்க. நம்ம ருத்ர முகூர்த்தத்தில் ருத்ரஞ்சமகம் கேட்கணும். அது வந்து ருத்ரனுடைய ருத்ரம் அப்படிங்கிறது ஒரு உக்ர உக்ரமான ஒரு தெய்வம் இல்லையா, அதாவது சிவனுடைய ஒரு ரூபம். ஸோ அந்த மாதிரியான சொல்ற மாதிரியே உங்களுக்கு வந்து அந்த பிரம்மம் அப்படிங்கிறது கிரியேட்டர், கிரியேட்டர் எனர்ஜி அந்த டைம்ல நிறைய இருக்கும். அதனாலதான் அந்த கிரியேட்டர் எனர்ஜி அப்படின்ற ஒரு விஷயத்துல அந்த டைம்ல நீங்க எழுந்து நீங்க வந்து உங்களை வந்து நீங்க கிளீன் பண்ணிக்கிட்டு இருக்கிறது, வீட்டை கிளீன் பண்றது, பெருக்கிறது, கூட்டுறது, இந்த விஷயங்கள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காதீங்க. ஜஸ்ட் உங்களை கிளீன் பண்ணி உங்களை கிளீன் பண்ணிக்கிறது, அதாவது காலை கடன்களை முடித்துக் கொள்வோம் அல்லவா, அது மாதிரி காலை கடன்களை வந்து நம்ம டாய்லெட் போகிறது, நம்ம ப்ரஷ் பண்ணுறது, இந்த விஷயங்கள், ஃபேஸ் வாஷ் பண்ணுறது, இதெல்லாம் பண்ணிட்டு நம்ம வந்து இந்த ஒரு விஷயத்தை நான் இப்போ சொல்லக்கூடிய விஷயத்தை தொடங்கலாம். இது நீங்கள் அது மாதிரிலாம் எதுவும் செய்யாமல், நான் சொல்றதை செய்யாமல் நீங்கள் வேற ஏதாவது ஒரு விஷயம் செய்கிறீங்க அப்படின்ற மாதிரியான விஷயத்தை தான் நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்கன்னாலும் நான் சொல்கிற மாதிரி இந்த காலையில் நேரத்தில் இந்த கிளீனிங் ஒர்க் எல்லாம் வச்சுக்காம இருக்கிறது நல்லதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ விளக்கேற்றணுமே, சில பேர் வந்து விளக்கேற்றும் போது வீடை கூட்டாமல் எப்படி விளக்கேற்றுறது அப்படிம்பாங்க. இந்த டைமில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் விளக்கேற்றி வைத்துக் கொள்ளுங்கள். விளக்கேற்றுறது அப்படின்ற மாதிரி அந்த டைம்ல விளக்கேற்றியே ஆகணும்னு நினைக்கக்கூடியவர்கள் பூஜை அறையை மட்டும் கொஞ்சம் க்ளீன் பண்ணி விட்டுட்டு விளக்கேற்றி வச்சுக்கோங்க. நான் ஏன் க்ளீன் பண்ண வேண்டாம்னா க்ளீன் பண்ணக்கூடாதுன்னுலாம் இல்லை, அந்த க்ளீன் பண்ற டைம் நீங்க வேஸ்ட் பண்ணாது. இருக்கிறது ஃபார்ட்டி எயிட் மினிட்ஸ், அந்த ஃபார்ட்டி எயிட் மினிட்ஸ்ங்கிறது மேக்ஸிமம் பெனிஃபிட் வர டைம். அந்த டைம்ல நீங்க கிளீனிங் ஒர்க்லாம் உட்காந்துட்டு இருக்காதீங்க. உங்களுடைய காலை கடன்கள் மற்ற விஷயங்கள்லாம் அதுக்கும் முன்னால எழுந்து உங்களால முடிக்க முடியாது, அதே டைம்ல தான் நீங்க பண்றீங்க அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் எல்லாமே அதுலயே ஒரு டென் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் போயிடும். அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய ஒரு ஆஃப் அன் அவர் தான் டைம். அதுக்காக தான் இந்த விஷயங்கள்லாம் சொல்றேன். ஸோ இது உங்களுடைய டைமிங் எப்படியோ நீங்க அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இந்த பிரம்ம முகூர்த்தம் அப்படின்ற ஒரு விஷயத்தை பத்தி எவ்வளவு உயர்வாக சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்ற மாதிரியான விஷயம் பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய திருப்பாவையில வந்து நம்ம ஆண்டாளம்மா வந்து என்ன சொல்றாங்கன்னா, சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்து பொற்றாமரையடி போற்றும் பொருள் கேளாய் அப்படின்றாங்க. பொற்றா மறையடியே போற்றும் பொருள் கேளாய், சிற்றஞ்சிறுகாலே அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம். இது என்னென்ன ரெஃபரன்சஸ் இருக்கு நமக்கு, புராணிக் ரெஃபரன்சஸ் அப்படின்னு கிரந்தாஸ்ல இருக்கக்கூடிய ரெஃபரன்சஸ் எடுக்கும்பொழுது இந்த ஒரு விஷயம் கிடைச்சது. அப்ப சிற்றம் சிறுகாலே என்று அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த அதாவது ரொம்ப ஏர்லி மார்னிங் அப்படின்ற விஷயம் தான். அந்த இப்போ அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தோம்னா நம்ம முன்னோர்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப ஏர்லி மார்னிங்காக இருக்கும். ஆறு மணிங்கிறதே வந்து லேட்டாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு முன்னால் இருக்கிறது தான் ஏர்லி மார்னிங் அப்படின்றது. ஸோ அப்போ வந்து அந்த சிற்றம் சிறுகாலே அப்படின்ற ஒரு விஷயத்தை அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறது இந்த பிரம்ம முகூர்த்தம் தான். சிற்றம் சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன்னை வந்து கும்பிட்டுட்டு பொற்றாமரையடியே போற்றும் பொருள்களாய் உன்னை பத்தி நான் வந்து போற்றுகிறேன் அப்படின்ற மாதிரியான விஷயத்தையும் அதை கேட்டுக்கொண்டிரு அப்படின்ற மாதிரியான விஷயம் மகாவிஷ்ணுவை பார்த்து சொல்கிறார் அப்படின்ற மாதிரி ஸ்ரீரங்கநாதரை பார்த்து சொல்கிறார்னு எடுத்துக்கலாம். ஸோ இப்போ ஆண்டாள் அம்மாவோட விஷயத்திலேருந்தே நமக்கு வந்து இது எந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல் அப்படின்ற மாதிரியான விஷயம் தெரிஞ்சுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, காலையில எழுந்திருக்கிறோம் இல்லையா, அந்த காலையில பிட்வீன் சன்ரைஸ் சன்ரைஸ் நம்ம வந்து சொல்றோம். இது வந்து அந்த சன் ரைசஸ் அப்படின்ற விஷயமா எடுத்துக்கிட்டாலும் அது வந்து பார்த்தோம்னா பெரிய அளவுல வந்து ஃபுல்லா சன் ரைஸ் ஆயிடுறது இல்லை, சன் ஷைனிங் தான் நமக்கு வந்து தெரிய ஆரம்பிக்குது இல்லையா.
ஸோ அப்போ அந்த சன் ஷைனிங் அப்படின்ற டைம் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு எட்டு மணி வரைக்குமே இருக்கும் சார். அல்லது வந்து பார்த்தோம்னா ஒரு ரெண்டு மூணு முகூர்த்தம் வரைக்குமே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு தொண்ணூத்தாறு நாற்பத்தெட்டும் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு அது மாதிரியான ஒரு டைம் வரைக்குமே ஒரு ஒன்றரை மணி நேரத்துக்கு மேலேயே இருக்கும். ஒன்றரை மணி ஒன்னே முக்கால் மணி நேரம் வரைக்கும் இருக்கும். ஸோ அப்போ அந்த ஆறு மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும் அப்படின்ற மாதிரியான விஷயத்திற்குள் எழுந்து ஒருவர் குளித்து முடித்து விடுவது அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம். அதாவது பிரம்ம முகூர்த்தம் டைம், அந்த சமுத்திர முகூர்த்த டைம்ல எல்லாம் எழுந்து குளிச்சு கிளிச்செல்லாம் பண்றது, மற்ற விஷயங்களெல்லாம் செஞ்சுட்டு, நான் இப்போ சொல்ற மாதிரி இந்த manifestation மெத்தட்லாம் சேர்ந்துட்டு நீங்கள் வந்து குளிக்கிறது அப்படின்றதெல்லாம் வந்து நல்ல பெட்டராக இருக்கும். அதையும் தாண்டி குளிக்கிறதுனா ஆறுல இருந்து எட்டுக்குள்ள குளிக்கிறவங்க வந்து போகி அப்படின்னு சொல்றான். அந்த பிரம்ம முகூர்த்த டைம்ல நீங்க வந்து குளிக்கிறீங்கன்னா உங்களை யோகி என்று சொல்கிறார்கள். அந்த பிரம்ம முகூர்த்தம் முடிஞ்சு சன் ரைஸ் ஆயிட்டு அது ஃபுல்லா ரைஸ் ஆகிறது முன்னால குளிக்கக்கூடியவர்கள் அவர்களுடைய மார்னிங் அவங்க வந்து ஃபுல்லா கிளென்ஸ் ஆகி கிளென்ஸ் பண்ணிக்கிறது, குளிக்கிறது அப்படின்றது வந்து ஃபுல்லாவே நம்மளை கிளென்ஸ் பண்ணிக்கிறது அப்படின்ற மாதிரியான ஒரு மெத்தட். அதை செய்பவர்களை வந்து பார்த்தோம்னா போகி அப்படின்றான். போகினா என்ன? அதாவது எல்லா வித போகங்களையும் அனுபவிக்கக்கூடியவன். மெட்டீரியலிஸ்டிக் வேர்ல்ட்ல எல்லா விஷயமும் அவனுக்கு கிடைக்குமா. அந்த எட்டு மணிக்கு மேல குளிக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்கள வந்து ரோகி அப்படின்றான். என்னன்னா எட்டு மணிக்கு மேல அந்த சூரியனுடைய அந்த நிலை தாண்டி குளிப்பவர்கள் எல்லாமே ரோகிகள். உடல் வியாதிகள் அடிக்கடி வரும், உடல் சோர்வு அடிக்கடி வரும், காரிய தடைகள் வரும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பார்க்கலாம். ஸோ அதனால இந்த விஷயங்கள் வந்து பிரம்ம முகூர்த்தம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் உங்களுடைய சந்ததிகளுக்கு நீங்கள் கொண்டு போய் சேர்ப்பதற்காக தான் இந்த விஷயம்லாம் சொன்னேன். ஸோ அப்போ நீங்கள் காலையில் எழுந்து நீங்கள் வந்து உங்களுடைய காலை கடன்களை முடித்து முடிச்சு விட்டு நேராக பால்கனிக்கோ அல்லது வெளியிலையோ மொட்டை மாடியோ எங்கேயாவது போயிட்டு மேலே வானத்தை பார்த்து விடுங்கள். வானத்தை பார்த்து அப்படியே கண் திறந்த நிலையிலே வானத்தை பார்த்துருங்க. ஃபுல்லாக அந்த ஸ்கையோட எனர்ஜி, அந்த ஃபுல்லாக உங்களுடைய மேலே வந்து உங்களோட யூனிவர்சல் எனர்ஜி அப்படின்றதும் வந்து ஃபுல்லாக பிரபஞ்சத்துடைய ஒரு சக்தி உங்களுடைய உடலில் பரவது பரவுவதை போல் உணர ஆரம்பிங்கள். ஃபுல்லாக அப்போ நமக்கு ஒரு காற்று வந்து அனுபவிப்போம்ல, மேலேருந்து கீழே வரைக்கும் ஃபுல்லாக அப்படியே அடிமுடி வரைக்கும் காற்றடிக்குது அப்படின்னு அந்த மாதிரியான சில்லிங்காக இருக்குன்னு. அப்போ அந்த மாதிரியான ஒரு முறையாக நீங்கள் வந்து அதை அனுபவிக்க ஆரம்பிக்க வேண்டும். அப்படி ஃபர்ஸ்ட் அதை வந்து அது இல்லை ஜஸ்ட் ஒரு டூ மினிட்ஸ் த்ரீ மினிட்ஸ், ரொம்ப நேரம் அப்படி பண்ணணும்னு இல்லை, டூ மினிட்ஸ் த்ரீ மினிட்ஸ் அந்த மாதிரியான ஒரு விஷயமா செஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் உங்களால் வந்து நீங்கள் மொட்டை மாடியிலையோ அல்லது பால்கனிலையோ உட்காந்தே நான் சொல்லக்கூடிய விஷயங்களை உங்களால் சொல்ல முடிஞ்சு செய்ய முடிஞ்சிருச்சுன்னா நல்லது. அப்படி இல்லாத பட்சத்தில் நீங்கள் இரண்டு இடங்கள் தேர்ந்தெடுக்கலாம்னு வச்சுக்கோங்க. எனக்கு வந்து மொட்டை மாடியும் இல்லை பால்கனியும் இல்லை, நான் வெளியில தான் வந்து செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் வீட்டுக்குள்ள ரெண்டு இடம் செஞ்சுக்கலாம். இப்போ பிரம்ம முகூர்த்தம்னு சொன்ன மாதிரியே பிரம்மஸ்தானம் என்று நம்ம வந்து சொல்லக்கூடிய ஒரு விஷயம் இருக்கிறது. அந்த பிரம்மஸ்தானத்துல உட்காந்து any kind of manifestation or any kind of thing நம்ம வந்து செய்யறதுமே வந்து நல்ல ஒரு பலன் தரும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமா விஷயமாக சொல்லியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். One minute, sorry. அப்போ எல்லாமே அது வந்து பலன் தரும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமாக அந்த டைம்ல நம்ம வந்து செய்யறது பிரம்மஸ்தானத்தில் உட்காந்து செய்யறதுங்கிறது எல்லாமே எல்லா விதத்துலையும் manifestation மெத்தட்ஸ் ஆகட்டும், மந்திரங்களாகட்டும் எல்லாமே பலன் தரும். பிரம்மஸ்தானம்னா என்னன்னா சென்டர் ஆஃப் your house. உங்க வீடோடைய மொத்தமா இருக்கக்கூடிய ஒரு ரூமோட மத்தியம பாகம் இல்லை, உங்க வீட்டுடைய மத்தியம பாகம். அந்த மத்தியம பாகத்தில் உட்கார்ந்து நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்களோ செய்யக்கூடிய விஷயங்களோ எல்லா விதத்திலையும் பலன் தரும். மந்திரங்களோ இந்த நான் சொல்லக்கூடிய மெத்தட்ஸோ சாண்ட் பண்ணும்போது சாண்டிங் ஏதாவது இருந்ததுன்னா அந்த டைம்ல நீங்க வந்து கீழே வந்து ஒரு மேட் போட்டுக்கோங்க. வெறும் தரையில இது பண்ணாதீங்க. ஸோ அப்போ அந்த மாதிரியான இடத்துல பண்ணிக்கலாம். மத்தியம பாகத்தில் வந்து கிளஸ்டரா இருக்கனால அதில் செய்ய முடியாதுன்னு நினைக்கிறவங்க வந்து நார்த் ஈஸ்ட் வடகிழக்கு பகுதியில் உட்கார்ந்து இந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் வந்து எதை கிழக்கோ அல்லது வடக்கோ பார்த்து இந்த ஒரு விஷயத்தை செய்யறது அப்படின்றதும் நல்ல ஒரு பலன் தரும். ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே என்ன செய்யணும், இப்போ நீங்கள் அந்த ஸ்கை பார்த்து நம்ம வந்து வெளியில இருக்கிற மாதிரியே நம்ம அசியூம் பண்ணிட்டு அதெல்லாம் நான் சொல்கிறேன் உங்களுக்கு, அது எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நீங்கள் இப்போ மொட்டை மாடியில் இருக்கீங்க, நீங்கள் வந்து எந்த இடத்துல செய்கிறீங்களோ அதுக்கெல்லாம் நான் விளக்கம் சொல்லியாச்சு. மொட்டை மாடின்றது நம்ம அசியூம் பண்ணிக்கிறோம். ஸோ மொட்டை மாடியிலேருந்தே நம்ம வந்து செய்கிறோம் அப்படின்னா முதல்ல அந்த ஸ்கை அந்த ஃபுல்லாக அந்த யூனிவர்சல் எனர்ஜி உங்கள் உடம்பு ஃபுல்லாக பரவுற மாதிரியான விஷயமா சொல்லிட்டோம்ல. அடுத்ததாக வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னு பார்த்தீங்கன்னா, இது போகும்போதே நீங்கள் முடிஞ்சால் என்ன பண்ணுங்கன்னா ஒரு காப்பர் டம்ளர், அதாவது பஞ்சபாத்திர உத்தரணின்னு சொல்லுவோம், அதில் வந்து தண்ணி எடுத்துகிட்டு போயிடுங்க. ரன்னிங் வாட்டராக இருந்தால் ரொம்ப நல்லது, பைப்லேருந்து டேப்லேருந்து பிடிக்கிற வாட்டராக இருந்தால். ஸோ அது மாதிரி இருந்ததுன்னா அதை எடுத்துகிட்டு போயிடுங்க. உங்களுக்கு வந்து சுடுதண்ணி அந்த மாதிரிலாம் எதுவும் எடுத்துகிட்டு போகக்கூடாது. கோல்டு வாட்டர் ஃப்ரிட்ஜில் இதெல்லாம் எடுத்துகிட்டு போகக்கூடாது. ரன்னிங் வாட்டராக இருந்தால் ரொம்ப பெஸ்ட்டு. ஆல்ரெடி பிடிச்சி வச்சது தான் என்னால் எடுத்துகிட்டு போக முடியும்னு நினைக்கிறவங்க அதுவும் எடுத்துகிட்டு போய்க்கலாம், தப்பில்லை. கோல்டு வாட்டரோ அல்லது ஹாட் வாட்டரோ எடுத்துகிட்டு போவேன். ஸோ இது மாதிரி எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் பக்கத்தில் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட் எடுத்தோடனே இந்த ஃபுல்லாக உங்களுடைய பாடி ஃபுல்லாக அந்த எனர்ஜி வாங்கிக்கிறீங்க. அடுத்ததாக வந்து என்ன பண்ணுறீங்கன்னா உங்களுடைய மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்கிறோம் இல்லையா, அம் தாய் தந்தை பிறகு வந்து உங்களுடைய குரு, அவர்களை நினைத்து தியானியுங்கள். அவங்க பேரை கூட சொல்லலாம் அல்லது அவங்க நினைச்சுக்கலாம். அவங்க நல்லா இருக்கணுமே நம்ம நினைச்சுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அவர்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு எப்பொழுதும் கிடைக்க வேண்டும் என்று நினைத்துக் கொள்ள வேண்டும். அவர்கள் உயிரோடு இருந்தால் தப்பே கிடையாது. உயிரோடு இருக்கிறவங்களுக்கு தான் இது அதிகமாகவே செய்யணும். ஸோ அப்போ வந்து அந்த மாதிரியான விஷயமா செய்யலாம். இன்கேஸ் அவங்க உயிரோட இல்லை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் செய்யறது வந்து பார்த்தோம்னா ஒரு ஆன்செஸ்டர்ஸ் வர்ஷிப், அதாவது முன்னோர்கள் வழிபாடாகவும் சேர்ந்துரும். இதில் வந்து நிறைய இந்த மாதிரியான ஒரு உள்குத்து இருக்கு. ஸோ அப்போ அந்த மாதிரியான விஷயமா நீங்கள் வந்து செய்யும்பொழுது மாதா பிதா உங்களுடைய குரு அப்படின்ற மாதிரியான விஷயம். இந்த குருவே நீங்கள் காலங்காலத்தால் பிரம்மமுகூர்த்த நேரத்தில் நீங்கள் வழிபடும் பொழுது உங்களுக்கு உங்களுடைய ஜாதகத்திலே குரு சண்டால யோகம் என்று, அதாவது உங்களோட குருவும் சரி ராகுவும் இணைந்திருந்தாலோ அல்லது வந்து ஆஸ்பெக்ட்ஸ் இருந்தாலோ அதனால் வரக்கூடிய விஷயங்கள் எல்லாமே கண்டிப்பான முறையில் அதை வந்து நம்ம தவிர்த்துக்கலாம். ஸோ இந்த விஷயங்கள் செய்யுங்கள். இதை மூணுத்தையும் நீங்கள் செஞ்சிருங்க. அதுக்கப்புறம் வந்து ஓம் சப்த ரிஷி சப்த ரிஷிபியோ நமக, ஓம் சப்த ரிஷிபியோ நமக, சப்த ரிஷிகளையும் நாம் வந்து வணங்குவதற்காக அவர்களுக்கு என்ன பண்றோம்னா அந்த தண்ணி இருக்கு இல்லையா, அதுல மூன்று முறை நீர் எடுத்து வார்த்திட வேண்டியது கீழே மூன்று முறை. ஓம் சப்த ரிஷிப்பியோ நமக, ஓம் ஏழு முறை, சாரி மூணு முறை இல்லை, ஏ சப்த ரிஷினா ஏழு பேர் இல்லை, சப்த ரிஷிப்பியோ நமகன்னு ஏழு முறை பண்ணலாம். மூணு பண்றதுனாலையும் தப்பு கிடையாது, ஏழு பண்றது எல்லாருக்கும் நம்ம கொடுக்குற மாதிரியான விஷயமா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அப்போ அந்த மாதிரியான ஒரு விஷயமாக அந்த சப்த ரிஷி அப்படின்ற மாதிரியான விஷயமா சொல்லிக்கலாம். அடுத்ததாக உங்களுடைய குலதெய்வத்தை, உங்களுடைய குலதெய்வதையை நினைத்து கொண்டு அவர்களை வந்து பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இந்த ரிஷிகளுக்கு மட்டும்தான் இந்த நீர் வார்க்கிறீர்கள். இந்த ரிஷிகளுக்கு நீங்கள் இப்படி நீர் வார்க்கலாம், கையை வந்து இப்படி வச்சுட்டு பண்ணலாம், இப்படி வச்சுட்டு பண்ணாமல் இப்படி வச்சு பண்ணலாம். இது பண்ணும்போது ரிஷி தர்ப்பணம் அப்படின்ற மாதிரியான ஒரு முறையும் வந்துடும். இதுல நிறைய விஷயங்கள் அடங்கி இருக்கிறது. ஸோ இப்போ அது மாதிரி பண்ணிட்டு உங்களுடைய குலதெய்வதையை இது பண்ணிக்கோங்க, தியானம் பண்ணிக்கோங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை தியானம் பண்ணிக்கொள்ளுங்கள். ஸோ இவங்களெல்லாம் தியானம் பண்ணிட்டு இந்த இந்த விஷயம் எல்லாம் இப்போ நம்ம மொட்டை மாடியிலே இருக்கும். இப்போ இந்த விஷயங்கள் எல்லாம் நம்ம வந்து செய்யறோம் அப்படின்னா செஞ்சதுக்கு அப்புறம் என்ன பண்றதுன்னா உள்ளங்கையில இப்படி வச்சுக்க சொல்லுங்க. இப்படி வச்சுட்டு உள்ளங்கையில வலது கையோ இடது கையோ உங்களுடைய டாமினன்ட் ஹேண்ட். ஸோ அப்போ அந்த கையில வந்து வச்சுட்டு நீங்கள் சொல்ல வேண்டியது வந்து ஒரு சிம்பிளான ஒரு manthiram. இதை வந்து நீங்க எவ்வளவு தடவை ஒரு ஒரு தடவை நீங்க இப்படி வச்சுக்கிறீங்க, மூணு முறை தான் இதை வந்து நீங்கள் குடிக்க வேண்டும் உள்ளுக்கு. ஒரு தடவை இது கையில அந்த விரல்ல வந்து தண்ணியை விட்டுடுறீங்க இல்லையா, தண்ணி உள்ள இருக்கும் பொழுது பதினோரு முறை நீங்கள் வந்து ஒரு manthiram சொல்ல வேண்டும். ஓம் நம ஸ்ரீம் மகாலட்சுமியை ஸ்ரீம் நமக. டிஸ்கிரிப்ஷன்ல பாருங்க. ஓம் நம ஸ்ரீம் மகாலட்சுமியை ஸ்ரீம் நமக அப்படின்ற வார்த்தை பதினோரு தடவை சொல்றீங்க, குடிக்கிறீங்க. பதினோரு தடவை சொல்றீங்க, குடிக்கிறீங்க. பதினோரு தடவை சொல்றீங்க. டோட்டலாக தேர்ட்டி த்ரீ டைம்ஸ் ஆயிடுச்சு. இந்த தண்ணி உங்களுக்கு உள்ள போகுது இல்ல, இந்த தண்ணி இந்த மாதிரியான manthiram கலந்த நீர் அந்த பிரம்மமுகூர்த்த வேளையிலே உள்ள போகிறது அப்படின்றது வந்து மிகப்பெரிய ஒரு நற்வினை நற்பலனை உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கக்கூடியதா இருக்கும், நற்வினை ஆற்றும் அப்படின்ற மாதிரியான விஷயமா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு வந்து அந்த மகாலட்சுமியை உங்களுடைய உடலில் போய் அதை எல்லா விதமான ஒரு ப்ரா prosperity எனர்ஜி அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள், wealth எனர்ஜின்னு சொல்லக்கூடியதெல்லாம் உங்க உடம்புல போற மாதிரியான ஒரு விஷயமாக இருக்கும். ஸோ இந்த ஒரு விஷயத்தை செய்து விடுங்கள். அடுத்ததாக கடைசியா நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களுடைய இடது மூக்கு இருக்கு இல்லையா, இடது மூக்கு அங்கேயே நீங்க ஏதாவது ஒரு மேட் போட்டு ஓட்டுறா உட்காருங்க, இல்லை சேர் போட்டு உட்காந்து காலுக்கு கீழே மட்டும் மேட் போட்டுக்கோங்க. இடது பக்கம் மூக்கை வந்து உங்க பாருங்க, உங்களுக்கு நான் இதை பத்தி நிறைய பதிவுகள் கொடுத்துருக்கேன். ஸ்வரசாஸ்திரம் அப்படின்னு சொல்றது தாந்திரிக் பிரீத்திங்னு சொல்லுவோம். இப்போ இதுல வந்து உங்களுக்கு வலது பக்கம் மூச்சு வருதா இடது பக்கம் மூச்சு வருதான்னு பாருங்க. அதுல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா வலது பக்கம் தான் இருந்ததுன்னா அப்படி விட்டுறலாம். இடது பக்கம் வந்ததுன்னா அதை வந்து நம்ம வந்து க்ளோஸ் பண்ணிக்கணும். இதுக்கு வந்து க்ளோஸ் பண்ணிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ், நம்ம ரெண்டுத்தையுமே க்ளோஸ் பண்ணிட்டு ஃபைவ் மினிட்ஸ் தான் இருக்க முடியாது, ஒரு பக்கம் க்ளோஸ் பண்ணிட்டு ஃபைவ் மினிட்ஸ் இருக்க முடியும். ஸோ அப்போ அது மாதிரியான விஷயம் வலது பக்கம் ஆல்ரெடி வந்துகிட்டு இருந்தது அப்படின்றதுனா நோ இஷ்யூஸ், அப்படியே உட்காந்துருங்க, கண்களை மூடிக்கொள்ளுங்கள். ஏதாவது முத்திரை வைக்கணும்னா முத்திரை வச்சுக்கோங்க. முத்திரை வைக்கிறது அப்படின்றது கூட இம்பார்ட்டன்ட் கிடையாது. நீங்க என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தா முதிரை வைக்கும் போது கூட நம்மளுடைய கான்சென்ட்ரேஷன் வந்து கொஞ்சம் ஃபோக்கஸ் கொஞ்சம் வந்து மாறலாம். நாம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தா முதல்ல இந்த மூச்சு இந்த மாதிரி விட்டுக்கிட்டே இருக்கும் இல்லையா, இந்த மூச்சு விட்டுட்டு இருக்கும்போதே நம்மளுடைய ஸ்பைனுடைய அடிபாகம் இருக்கு இல்லையா, நம்மளுடைய முதுகு எலும்புடைய அடிபாகம் அப்படின்ற மாதிரியான விஷயத்தில் நாம் எண்ணத்தை செலுத்த வேண்டும். நம்மளுடைய ஒரு சிலதெல்லாம் பார்த்தோம்னா மூக்கோட நுனியை பாருன்னா சொல்லுவோம் பார்த்தீங்களா. இப்போ வயிற்றையே கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருக்கணும், ஒரு ஒரு பாகத்தை கான்சென்ட்ரேட் பண்ணணும், இதெல்லாமும் நான் நிறைய சொல்லியிருக்கேன். ஸோ அது மாதிரி உங்களுடைய ஸ்பைனுடைய பேக்கை வந்து கான்சென்ட்ரேட் பண்ண ஆரம்பிங்க. அது கான்சென்ட்ரேஷன் ஃபுல்லாக உங்களுக்கு கண் மூடிய நிலையில் இருந்ததுன்னா ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அது மாதிரியே செஞ்சுட்டு இருக்கும்போது அந்த இடத்தில் ஒரு சிகப்பு கலர் எனர்ஜி, அதாவது சிகப்பு கலர் லைட் வரா மாதிரி ஏதாவது ஒரு விஷயமாக நீங்கள் நினைத்து கொண்டாலும் சரி, அல்லது அந்த இடத்தில் நீங்கள் ஆழ்ந்த ஒரு ஃபோக்கஸ் நீங்கள் கொண்டு வந்தாலும் என்ன ஆகும்னா அந்த இடம் குரு குருன்னு ஆக ஆரம்பிக்கும், அல்லது ஹீட் ஜென்ரேட் ஆகும். இது ரெண்டுல எது பண்ணாலும் வந்ததுனாலுமே நீங்க வின் பண்ணிட்டீங்கன்னு அர்த்தம். அதாவது வின் பண்ணிட்டீங்க அந்த சென்ஸ் பார்த்தோம்னா உங்களால வந்து ஏகப்பட்ட செல்வத்தை அடைய முடியும், வாழ்க்கையில எல்லா விதத்திலையுமே நல்ல நிலையில இருக்க முடியும், ரொம்ப ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி, டாமினன்ட் குவாலிட்டி எல்லாமே இருக்கும். பகு எல்லா விஷயத்தையுமே வந்து ஒரு இன்டெலெக்சுவலாகவும் இன்டெலிஜென்ட்டாகவும் வந்து பார்க்கக்கூடிய ஒரு சக்தி உங்களுக்கு இருக்கும் அப்படின்ற மாதிரியான விஷயமா இந்த ஒரு விஷயத்த சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து ஹீட் வந்ததுன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அந்த சூடு வர ஆரம்பிச்சிருச்சுன்னா ரொம்ப ஓரளவுக்கு அந்த ஹீட் எனர்ஜி வர ஆரம்பிச்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் ஸ்டாப் பண்ணிடலாம், அவ்வளோதான். நீங்கள் வேற ஒன்றுமே பண்ண வேண்டாம். We are activating the root chakra. ஆக்டிவேட்டிங்கிறத விட ஸ்டிமுலேட்டிங்னு சொல்றது வந்து இன்னும் கொஞ்சம் நல்ல ஒரு வார்த்தையாக இருக்கும். ஸ்டிமுலேட்டிங் the root Chakra அப்படின்னு வந்து அந்த மூலாதார சக்கரத்தை விழிப்படைய செய்ய முயற்சி செய்கிறோம் அல்லது விழிப்படைய செய்கிறோம் அப்படின்ற மாதிரியான விஷயமா நம்ம வந்து செய்யலாம். இது ரெகுலராகவே இந்த ஒரு இருபது இருபத்தி ஒரு நாள்லாம் இருந்ததுன்னா இது எவ்வளவு நாள் பண்ணணும் அப்படின்னு பார்த்தா வாழ்நாள் முழுவதுமே இதை செய்வது உங்களுக்கு நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கு எந்த அளவுக்கு உங்களுக்கு எல்லாம் முடியுதோ, ஏதாவது ஒரு நாள் விட்டு போச்சுன்னா எந்த ஒரு தப்பும் இல்லை. ஆண் பெண்கள் இருவருமே செய்யலாம். அகைன் சொல்றேன், பெண்கள் ஆல் தேர்ட்டி டேஸும் இதை செய்யலாம். எல்லா விஷயத்தையுமே மந்த்ராஸ் இன்க்ளூடிங் மந்த்ராஸ் எல்லாத்தையுமே மந்த்ராஸை வந்து மனசுக்குள்ளேயே சொல்லிக்கோங்க. அந்த முப்ப இதுன்றதை வந்து மனசுக்குள்ளேயே சொல்லிக்கோங்க. ஸோ சாரி, இந்த ஒரு விஷயம் தான். இத்தனையும் நீங்கள் வந்து செஞ்சு முடிச்சிடுறீங்க. மீதி உங்களுக்கு டைம் இருக்கும் இல்லையா, அதுக்குள்ள வந்து பிரம்ம முகூர்த்தம் முடிஞ்சு சமுத்திர முகூர்த்தம் வந்தாலும் சரி, அல்லது பிரம்ம முகூர்த்த பீரியடுக்குள்ளேயே இதெல்லாம் இருந்தாலும் சரி, நான் எல்லாமே அஞ்சு அஞ்சு நிமிஷம் தான் சொல்லியிருக்கேன். ஸோ அப்போ அந்த மாதிரியான ஒரு டைம்ல என்ன பண்ணுங்கன்னா ஒரு ஃபார்ட்டி பேஜஸ் நோட், ஏதாவது ஒரு அன்ரூல் நோட் எடுத்துக்கோங்க. சிகப்பு கலர் பேனா ரெடியாக வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து ஒரு energy number, money energy, root chakra activation நம்பர்னு சொல்லலாம், money manifestation நம்பர்னு சொல்லலாம். இது இரண்டுமாகவே ஒர்க் பண்ணும். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா five zero seven four one five zero seven four one லைனாக ஒரு பேஜ் முழுசாக எழுதிட்டு வாங்க. அது வந்து இப்படி எழுதணுமா அப்படி எழுதணுமான்றதெல்லாம் உங்களோட இஷ்டம், எப்படி எழுதுறீங்களோ அது மாதிரியான ஒரு முறையாக எழுதி கொண்டு வாருங்கள். அது மாதிரி அந்த எழுதி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய அன்றாட வேலைகள் எதுவாக இருந்தாலுமே அந்த ஒரு விஷயத்தை நீங்கள் பார்த்துக்கிறதுங்கிறது பெட்டராக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இதை சாரி இது எல்லாமே வந்து சேர்ந்து இருக்கக்கூடியது அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் சேர்ந்து செய்யறது அப்படின்றது அதிகமான ஒரு பலனை உங்களுக்கு வந்து ரொம்ப சீக்கிரமா கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். இதுல ஏதாவது ஒரு துளி இது மட்டும் நான் பண்ணலாமா அது மட்டும் நான் பண்ணலாமா அப்படின்றதெல்லாம் உங்களுடைய மனம் என்ன ஆரம்பித்ததுன்னா அது வந்து நம்ம நிறைய தள்ளி போடக்கூடிய, ஏன்னா எப்படியா இருந்தாலும் பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்துடுறோம், எழுந்துட்டு இதெல்லாம் நம்ம வந்து செய்யணுமா அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணமாக வைத்துக் கொள்ளாமல் ஏதாவது ஒன்று செஞ்சாலும் பலன் இருக்கும். பட் அது முழுசா செய்யறது அப்படின்றது ஒரு பேக்கேஜ் மாதிரி, ஒரு காம்போ மாதிரி எல்லா விஷயத்திலையும் எந்தெந்த ரூபமாகெல்லாம் உங்களுக்கு தடை வர இருக்குமோ வாழ்க்கையிலே, எந்தெந்த ரூபமாகெல்லாம் கஷ்டங்களோ துன்பங்களோ வருமோ, எந்தெந்த ரூபங்களாகெல்லாம் உங்களுக்கு வந்து செல்வ வளம் குறையுமோ தாரித்ரியம் அதிகரிக்குமோ, அதை எல்லாத்தையும் நீக்கிட்டு செல்வ வளம் அதிகரிக்கக்கூடிய ஒரு விஷயத்தை செய்யக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். நம சிவாய.